Welcome to Abe harshu channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சூப்பரான டேஸ்டியான
adai dosai.
adai dosai தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அடை தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு கிளாஸ் பச்சரிசி, ஒரு கிளாஸ் புழுங்கலரிசி. கிளாஸோ பவுலோ ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கலாம். அப்புறம் ரெண்டே ரெண்டு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு. அப்புறம் நம்ம எடுக்கிற எந்த கிளாஸில் எடுக்கிறோமோ அந்த கிளாஸில் கடலைப்பருப்பு முக்கால் டம்ளர், கால் டம்ளர் பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நாலு பட்டை வத்தல், அப்புறம் கொஞ்சமாக சோம்பு, நாலு வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையும் சேர்த்து கிரைண்டரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்கணும், ரொம்ப வழுவழுன்னு அரைச்சி எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்திங்கன்னா கொஞ்சம் dosa ஹார்டாக வரும். அரைச்சி எடுத்த மாவில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கிளறிட்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், அப்புறம் தேங்காய் துருவல், அப்புறம் முருங்கைக்கீரை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கருவேப்பிலை பிடிச்சிருந்துச்சின்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சோம்பு டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சின்னா சோம்பும் அரைச்ச மாவோட லைட்டாக சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை இது மூணு மட்டுமே போதும்னாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி பதத்தில் நல்லா கரைச்சிக்கோங்க. ஏன்னா கெட்டியாக ஊற்றுனீங்கன்னா ரொம்ப கனமாக வரும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. தண்ணியாக கரைச்சிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு அப்படியே சுற்றி ஊற்றி விடுங்க மாவை. அப்புறம் அதில் எண்ணெய் விட்டுட்டு பரட்டி போட்டு எடுங்க. உங்களுக்கு சூப்பரான சுவையான adai dosai ரெடி. உங்களுக்கு நான் செய்கிற adai dosai பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Abe harshu சேனலை சப்ஸ்கிரைப் மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க. Bye bye.